ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் நீ என்னிடம் சொல்வது, அப்பா முருகா, இத்தனை காலமாக நான் எவ்வளவோ கஷ்டப்படுகின்றேன், என் மனம் வேதனைகளை சொல்லி கதறுகின்றேன், நான் அழுவது உன் காதில் விழவில்லையா? என் வேண்டுதல்களை நிறைவேற்ற மாட்டாயா? உன்னையே நம்பியிருக்கும் இந்த குழந்தைக்கு நல்வழி காட்ட மாட்டாயா? நான் என்ன பெரும் செல்வத்திற்கு அதிபதியாக வேண்டும், எட்டாத உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்றா கேட்கின்றேன்? நான் வாழ்வதற்கு தேவையான உணவு, உடை, நல்ல வேலை, கடன் இல்லாத வாழ்க்கை, மனம் விரும்பும் வாழ்க்கை துணை, என் குடும்பத்திற்கு ஒரு வாரிசு, நான் நினைத்த படிப்பு, ஆரோக்கியமான உடல்நிலை, இப்படி என் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான விஷயங்களை தானே உங்களிடம் கேட்கின்றேன். இதை எனக்கு தரக்கூடாதா? ஒரு மனிதன் வாழ தேவையான வசதிகள் கூட கிடைக்காமல் கஷ்டப்படும் அளவிற்கு நான் என்ன அத்தனை பாவங்களையும் செய்துள்ளேன்? என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் என்னை கண் திறந்து பார்ப்பாய், எப்பொழுதுதான் நான் கேட்பதை கொடுப்பாய். உன்னை மட்டுமே நான் நம்பி இருக்கின்றேன். நம்பியவர்களும் என்னை ஏமாற்றி விட்டார்களே, உறவினர்களும் என்னை கைவிட்டு விட்டார்களே, நீயும் என்னை கைவிட்டால் நான் என்ன செய்வேன்? இரவு பகலாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்ணீரை விட எதுக்கு என் கண்ணீருக்கு நீ விடை தர மாட்டாயா என்று தான் நித்தமும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இதோ எனது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இந்த நாள்தான் உனக்கான நாள். உன் கண்ணீருக்கும் வேதனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் நாள். உன் கண்ணீருக்கும் கேள்விகளுக்கும் விடை தரவே இன்று நான் வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, கண்களை மூடி என்னை உன் மனதிற்குள், நான் இப்பொழுது உன் எதிரில் தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். என் கையை இருக்க பிடித்து கொண்டு உணர்ந்து கொள். என் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாய். இனி உன் கண்ணில் கண்ணீரை காணாமல் போகும். உனக்கான நல்ல நேரம் இன்று முதலில் ஆரம்பமாகும். இனி நீ எதற்காகவும் அழக்கூடாது. நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை எந்த வார்த்தைகளில் உன்னிடம் நான் கூறுவது என்று தெரியவில்லை. எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். இன்று என்னிடம் ஒரு விஷயத்தை பகிர்வதற்காக ஆவலோடு என்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் அல்லவா? இதோ நானும் என் குழந்தையை காண ஒரு சந்தோஷமான செய்தியோடு வந்துள்ளேன் என்று ஒரு முக்கியமான சத்திய வாக்கினை உனக்கு அளிக்கவே வந்துள்ளேன்.
முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேள். சர்வ நிச்சயமாக இது உனக்கானது. எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும்போது நான் உன்னுடனே இருப்பேன். உனக்கான துன்பங்கள் நெருங்கும்போது உனக்கு உன் கூடவே நான் இருப்பேன். நீ இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும், கிடைக்கும். இதுவே இன்று நான் உனக்கு தரும் சத்திய வாக்குறுதி என்கின்ற வார்த்தைகளின் மீது நீ முழு நம்பிக்கை வை. அதன் மீது நீ முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான் இருக்கின்றேன். இன்று சற்று காலம் இவை எல்லாவற்றையும் பொறுத்து கொள் என்ற நம்பிக்கை சொல்லவே உன்னிடம் வந்தேன். உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என்னை நம்பி என் ஆலயத்தில் காலடி எடுத்து வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். அவன் செல்லும் இடமெல்லாம் அவனுக்கு பக்கபலமாக நான் இருந்து வழி நடத்திச் செல்வேன். எத்தகைய துன்பங்களும் மனக்கவலையும் வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே. என்னையே நினை. எனது உதவி எந்த வடிவிலாவது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், தெய்வம் என்றும் மறப்பதில்லை. இப்பொழுது நீ அனுபவிக்கும் இந்த துயரங்கள் எல்லாம் கட்டாயம் ஒரு முடிவுக்கு வரும். நீ நினைத்து ஆசைப்பட்ட கற்பனையில் கண்டு மகிழ்ந்த வாழ்க்கையை நிச்சயம் நீ வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. குறித்து வைத்துக்கொள். இன்றிலிருந்து உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உன் கோரிக்கைகளை நிறைவேற்றும் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இனி எதற்காகவும் கலங்காதே. நிச்சயமாக உன் பிரார்த்தனைகளை பலனற்று போகும்படி செய்ய மாட்டேன். நான் சொன்ன இந்த வாக்கு நிச்சயம் பலிக்கும். எதற்கும் வருந்தாதே. நேர்மைக்கு எப்பொழுதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மான அவமானங்களை என்னையே சேரும். நீயாக இரு. யாரும் மனதை சம்மட்டியால் தொலைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் தாங்கிக் கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, வா. இந்நாளையும் நோக்கி வா. உன் வரவை வழிமேல் விழி வைத்து காத்திருக்கின்றேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்கிவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நம்ப எந்த வம்பும் உன் அருகில் வராது. என் அன்பு குழந்தையே, நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. உனது திறமையின் மீது நம்பிக்கை வைத்திட.
திடமான நம்பிக்கையோடு வெற்றி என்று சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகளை உன்னை மூழ்கச் செய்யும். அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டிருக்கின்றேன். உன் எல்லா வழிகளையும் நான் தூக்கி எறிவேன். விசுவாசம் பொறுமையும் வேண்டும். உனக்கான நல்ல நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உனக்கு ஒன்று தெரியுமா? இவ்வுலகில் முடியாது என்ற ஒன்றே கிடையாது. எல்லாம் முடியும். முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தால் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். பொறுமை என்பதை ஆயுதமாக கொண்டு நீ எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது. ஏன் அப்பா எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடன் முகம் புன்னகையுடன் காத்திரு. நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். சங்கடங்களை நினைத்து உன் சந்தோஷத்தை தொலைக்காதே என்ற சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த உலகம் என்ன நினைக்கிறது என்பதை பற்றி கவலைப்படாதே. கொள்கை உணர்வுடன் வாழ்ந்தால் வெற்றி பெறுவது உறுதி. நீ செல்லும் இடமெல்லாம் துணையாக நான் இருக்கின்றேன். உன்னை பரிபூரணமாக நம்பினால் உனக்கு உணவு, உடை, ஆரோக்கியம் என அனைத்தும் குறைவின்றி மனம் நிறைந்த வாழ்வும் கிடைக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்பாவின் முருகனின் எந்திரம் புதியதாக சாய் மந்த்ராஸ் முருகனின் வாக்கு சத்திய வாக்கு என்ற இந்த சேனலில் நாங்கள் புதியதாக அறிமுகப்படுத்தியுள்ளோம். உங்களால் முடிந்தால் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று எங்களிடம் அந்த எந்திரத்தை வாங்கி பூஜை செய்து வாருங்கள். வெறும் 9 வாரத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். முடிந்தால் அதை வாங்கி பூஜை செய்து வாருங்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.